என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு 7:30 மணி அளவில் விமானம் பிடித்து புதுதில்லியிலிருந்து சென்னை வந்து பெரம்பலூரில் அனுமதிக்கப்பட்டுள்ள எனது சின்னம்மா அவர்களை பார்த்தேன். மிகவும் கவலைக்கிடமான நிலையில் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு இரவு உணவு மற்றும் கலந்தாய்வு கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தார். அந்த கூட்டத்தில் பங்கேற்கிற சூழலில் இந்த தகவல் கிடைத்ததும் அந்நிகழ்வுக்கு செல்லாமல் உடனே விமானம் பிடித்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்தேன். சொந்த ஊருக்கு அருகில் உள்ள பெரம்பலூரில் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் மிகவும் கவலைக்கிடமான சூழலில் சின்னம்மா அவர்கள் நேற்று பிற்பகல் 4 மணி அளவில் அனுமதிக்கப்பட்டார். ஆகவே இரவோடு இரவாக நான் பயணம் செய்து விடிய காலை 3:45 மணி அளவில் மருத்துவமனைக்கு வந்து மருத்துவர்களை சந்தித்தேன். செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு வருகிறது. மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு சுய நினைவை இழந்து கைகால் அசைவும் இல்லாமல் செயற்கை சுவாசத்திலே இப்போது மருத்துவர்களின் கண்காணிப்பில் உள்ளார். எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்கிற ஒரு ஆபத்தான சூழல். கிட்டத்தட்ட 77 அல்லது 78 வயது இருக்கும். வயது மூப்பு ஒரு காரணம். அவர் மீண்டு வருவாரா என்கிற சந்தேகத்திற்கு. என்றாலும் கூட தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
இந்த சூழலில் நாளை ஆகஸ்ட் 9ஆம் தேதி சென்னையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம், அதேபோல விழுப்புரத்தில் நாளை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம், ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி அறிவிக்கப்பெற்ற ஆர்ப்பாட்டம் நடத்துவது குறித்து இயக்கத் தோழர்கள் தொடர்ந்து தொலைபேசியில் பேசி வருகின்றனர். அதேபோல தருமபுரி மாவட்டம் அரூரில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம், திருச்சிராப்பள்ளியிலே நாம் நடத்திய மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியின் போது நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விளக்கி மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் தள்ளி வைப்பதா நடத்துவதா என்கிற ஒரு குழப்பமான நிலையில் தோழர்கள் என்னை தொடர்பு கொண்டபடி உள்ளனர். திங்கட்கிழமையிலிருந்து மீண்டும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் உள்ளது. திங்கட்கிழமை அனைத்து எதிர்க்கட்சிகளும் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி நடத்துவதாகவும் ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் அந்த பேரணி நடத்துவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 11ஆம் தேதி நாம் இதே ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி பிற மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம். இத்தகைய சூழலில் தோழர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், நாளை சென்னையில் நடைபெறுகிற, மதுரையில் நடைபெறவிருக்கிற இந்த இரண்டு ஆர்ப்பாட்டங்களையும் திட்டமிட்டவாறு நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல அரூர் பொதுக்கூட்டத்தையும் திட்டமிட்டவாறு என்று கேட்டுக்கொள்கிறேன். 9ஆம் தேதி அதை தள்ளி போட வேண்டாம் அல்லது தவிர்க்க வேண்டாம். இந்த கவலைக்கிடமான சூழலிலும் நான் சென்னையில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்திலும் அரூரில் நடைபெறுகிற பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்பது என்று முடிவெடுத்திருக்கிறேன்.
மிகவும் கவலைக்கிடமான சூழல்தான், ஆபத்தான ஒரு கட்டம்தான் என்றாலும் நாளை நடைபெறவிருக்கிற இந்த இரு நிகழ்வுகளையும் தள்ளி போட இயலாது என்கிற ஒரு நெருக்கடியும் தோழர்களுக்கு ஏற்பட்டிருப்பதை உணர்கிறேன். எனவே திட்டமிட்டவாறு சென்னையிலும் விழுப்புரத்திலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற வேண்டும். விழுப்புரத்தில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் பங்கேற்கிறார். நான் சென்னையில் பங்கேற்கிறேன். அரூரில் அந்த பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமான முறையிலே தோழர்கள் ஏற்பாடு செய்து விட்டார்கள். ஆங்காங்கே மக்களை திரட்டுகிற பணிகளும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிகச் சிறப்பாக நடந்தேறியுள்ளன. எனவே அதை தள்ளி போடுவது அவ்வளவு ஏற்புடையதாக இல்லை என்ற கருத்துக்களை தோழர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். வேண்டுமென அன்போடு அழைக்கிறேன். அதேபோல அரூர் பொதுக்கூட்டம் சிறப்பாக நடந்தேற வேண்டும், கட்டுப்பாடாக நடந்தேற வேண்டும். அதை தவிர வேறு எந்த நிகழ்வுகளும் ஒருங்கிணைக்கக்கூடாது, என் மீது திணிக்கக்கூடாது என்பதையும் வேண்டுகோளாக விடுக்கிறேன். நன்றி.